அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் பார்க்க போறோம். நாம ஒரு சில சிறு விஷயங்களை நாம செய்தாலே நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில எளிய பரிகாரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். அதனால உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உப்பை வைத்து நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவுமே நிச்சயமாக தோற்காதுன்னு சொல்லலாம். உப்பு பார்த்தோம்னா மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுது. உங்களுடைய வீட்டுல பண கஷ்டம் இருந்தாலும், கடன் சுமை இருந்தாலும் கூட, அல்லது ஏதாவது சுப காரியங்களை தடை இருந்துச்சுன்னா பின் செல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சொ பின்பற்றி பாருங்க, நிச்சயம் மாற்றம் ஏற்படும். பரிகாரத்தை பார்த்தோம்னா நீங்க வெள்ளிக்கிழமையில செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமை முடிந்தால் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யும் போதுதான் பரிகாரத்திற்கான நிச்சயமாக இரட்டிப்பு பலன் கிடைக்குமா. இதை செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்துல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாமா. பரிகாரத்திற்கு நமக்கு சிவப்பு நிற சதுர வடிவில இருக்கும் துணியும் கல்லுப்பும் தேவையா. உங்களுடைய வீட்டுல செப்பு நாணயம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பரிகாரத்துக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். செப்பு நாணயம் இல்லைன்னா நாம் பயன்படுத்தும் ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி வேண்டுமா. காரணம், இந்த நாணயங்கள்ல தான் இரும்பு கலப்படம் இருந்தாலே பரிகாரத்தின் மூலம் நமக்கு முழு பலன் கிடைப்பதற்கு சிரமம் இருக்காதுன்னு சொல்லலாம். பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு சிவப்பு சதுர நிற துணியை ஒரு தாம்பல தட்டில் வைத்து கொள்ள வேண்டுமா. உள்ளே உப்பு வைக்க வேண்டும். மூன்று முறை உங்கள் கையால் உப்பை எடுத்து அந்த துணியில் வைக்க வேண்டும். மூன்று முறை கையினையும் உப்பு எடுக்கும்போது உங்களுடைய கோரிக்கையை மனதார நினைத்து குலதெய்வத்திடமும் மகாலட்சுமி தேவியிடம் வைத்து விட்டுதான் பின்பு அந்த உப்பை எடுத்து சிகப்பு துணியில மேல் வைக்கணுமா. எடுக்கும் உப்பானது கை நிறைய எடுக்க வேண்டியது இல்லை. ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து உள்ளங்கையில வைத்து வேண்டி துணி ஏல் வையுங்க. இதே போல மூன்று முறை மொத்தமாக மூன்று ஸ்பூன் உப்பு பரிகாரத்தை பயன்படுத்தலாம். கையில உப்பை வைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கும்போது தான் உங்களுடைய மனதுல ஒரு துளி அளவும் சஞ்சலம் இருக்கக்கூடாது. மனது ஒரு நிலையாக உங்களுடைய வேண்டுதலை மட்டும்தான் நினைத்திருக்க வேண்டுமா. இந்த முடிச்சை அப்படியே சிவப்பு நூலில் முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில தொங்க விட்டு விடுங்க. தினமுமே ஊதுவத்தி காண்பிக்கும் போது நிலைவாசல் படியில இருக்கும் இந்த முடிச்சுக்கும் ஊதுவத்தி காண்பித்து வந்தாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலே நிறைவேறும். கடன் பிரச்சனை, காசு பணத்திற்காக மட்டும்தான் இந்த பரிகாரம் கிடையாது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூட இந்த பரிகாரத்தை நீங்க முயற்சி செய்து பாருங்க. நிலைவாசலை கட்டி வைத்திருக்கும் இந்த முடிச்சை எப்போதும் கலட்ட வேண்டாம். மாதத்துக்கு ஒரு முறை கலட்டி உள்ளே இருக்கும் உப்பை மட்டும் தண்ணீர் கரைத்து விடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி விட்டாலே மீண்டும் இந்த முடிச்சை கட்ட வேண்டாம். வேண்டுதல் நிறைவேறாத பட்சத்துல தான் மீண்டும் இந்த வேண்டுதல் நினைத்து உப்பை சிவப்பு துணியின் மேல் சொன்னபடி வைத்து கட்டி நிலைவாசற்படியும் தொங்க விடலாம். சிறிய உப்பு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா எலுமிச்சை பழம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தெய்வ வழிபாட்டுன்னா கனிமாலை சாத்தும் வழக்கம் இருக்குது. கனிமாலைனாவே எலுமிச்சை பழ மாலையே சொல்லுமா. துர்கை, பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜன், பைரவர் போன்ற தெய்வங்களை பூஜிக்கும் போதுதான் எலுமிச்சை மாலை சாத்துவாங்க. துர்கை, பத்ரகாளி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்குமே கனிமாலை அணிவித்து வழிபட்டாலே நீண்ட நாள் தடைப்பட்ட செயல்களும் கைகூடுன்னு நம்பிக்கையாக இருக்குது. எலுமிச்சை பழத்திற்கு இருக்கும் சக்தி அளப்பரியதுன்னே சொல்லலாம். மூன்று எலுமிச்சை பழங்களை வாங்கி வைத்து கொள்ளுங்க. சுப காரியத்திற்கு செல்லும் போதோ அல்லது வெற்றியை நோக்கி செல்லும் போது இந்த கனிகளை அம்மன் கோவில வாசல் முன்னாடி இருக்கும் திரிசூலத்துல சொருகி விட்டு போனாலே போகின்ற காரியம் நிச்சயமாகவே வெற்றி அடையுமா. ஒருவர் வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தாலே தான் அந்த வீட்டுல உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு ஏற்படும்னு சொல்றாங்க. உறவுகளை இடையிலே பல பிரச்சனைகள் அடிக்கடி வருமா. அந்த வீட்டுல செல்வம் நிலைக்காதான். எனவே எதிர்மறை ஆற்றலை கண்டறிந்து அதை வெளியேற்ற வேண்டும். மூன்று எலுமிச்சை பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி நமது வீட்டுல பல்வேறு பகுதியில வைக்கணுமா. அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை பழம் வந்து மஞ்சள் கருப்பு நிறத்துல மாறினாலே அதை தூக்கி எறிந்து விட்டு மீண்டும் வந்து நம்ம புதிய ப-, எலுமிச்சை பழத்தை வைக்கணும். மழை நீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் கெட்ட சக்திகள் அனைத்துமே அகலுமா. நமது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்றதான் ஒரு எலுமிச்சையை நான்கு பகுதியாக வெட்டியும் உப்பு பரப்பிய தட்டில நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில வைத்தோம். மறுநாள் காலையில அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல ஒரு பிளாஸ்டிக் கவர்ல உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி விட வேணுமா. இந்த முறைகளை பின்பற்றும் போதுதான் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் முழுமையாக நீங்கி வளம் பெற முடியும். இந்த பரிகாரம் செய்யும் போது நம் வீட்டில் தனியாக எலுமிச்சையை வாங்கி பயன்படுத்த வேண்டுமா. பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து திருஷ்டி சுத்துவதுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது தெய்வத்திடமிருந்து வாங்கப்பட்டது. அதனால க-, திஸ்-, திருஷ்டி சுத்துறதுக்கு தனியான பழத்தினை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆக பார்த்தோம்னா வீட்டுல எதிர்மறை ஆற்றலும் கந்திஷ்டியும் கெட்ட சக்திகள் இருந்தாலே அவற்றை விரட்டி வெடிப்பதற்காக எந்த பொருளை நம்ம பயன்படுத்தினா கல் உப்பும் பச்சை கற்பூரத்தை பரிகாரமாக பயன்படுத்தலாம். நாம் தங்குவதற்கு ஒரு இடம் இருப்பதுன்னா அது நம் வீட்டுல ம-, இது சொல்லப்படும். அப்படிப்பட்ட வீட்டுல எதிர்மறை ஆற்றலும் கந்திஷ்டியும் கெட்ட சக்திகள் இருந்தாலே அவற்றை விரட்டி அடிக்க ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் சொல்-, சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்துல தொடர்ந்து கஷ்டம் நிலவுது என்றாலும் நம் முதலில் செய்ய வேண்டியதுன்னா குலதெய்வ வழிபாடு தான். அந்த வகையில நாம் இங்கே பார்க்க போவது தான் பரிகார செய்வதற்கு முன்பாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரணும். வீட்டில் உள்ள குலதெய்வ படத்தின் முன்பு தீபம் ஏற்றி வைத்து வணங்கிவிட்டு பரிகாரத்தை செய்யணும். பச்சை கற்பூரம் எரிந்து முடிந்த பிறகுதான் தட்டில் இருந்து உப்பை தண்ணீரில் இருக்கும் ஜக்கில் அல்லது பக்கெட்டில் கொட்டி விடுங்க. சிறிது நேரத்தில் அந்த உப்பு கரைந்திடும். பின்பு அந்த தண்ணீரை தொடாமல அப்படியே வீட்டிற்கு வெளியே ஊற்றி விடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் என தொடர்ந்து மூன்று வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வர வேண்டும். செவ்வாய், வெள்ளி தவிர மற்ற கிழமைகளை இந்த பரிகாரத்தை எப்போதுமே வேண்டுமானாலும் செய்யலாம். முதல் வாரம் எந்த கிழமையில பரிகாரத்தை தொடங்குகிறீங்களோ மூ மற்ற மூன்று நாள் வாரங்களே அதே கிழமையில தான் பரிகாரத்தை செய்யணும். இப்படி செய்யும் போது வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கெடுதல்கள் நீங்கி விடுமா, இழந்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் வீட்டில் திரும்பவும் கிடைக்குமா. இல்லை பண வரவு அதிகரிக்க வேண்டும்னா பச்சை குரு கற்பூரத்தை பரிகாரமாக பயன்படுத்தி பாருங்க. வீட்டில் பார்த்தோன்னா பண வரவு அதிகரிக்கவும் வீட்டை முதல்ல சுத்தமாக வைக்கணும். என்னென்ன வீடுல சுத்தமாகவும் வாசனையாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் மகாலட்சுமி தங்கி அருள் புரிவாங்க. உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். கற்பூரம் பச்சை கற்பூரமாகவே இயற்கையாகவே நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளையும் கந்திஷ்டியையும் போன்ற எதிர்மறை ஆற்றல்களை நீக்க உதவி செய்தது. பச்சை கற்பூரம் மருத்துவம் குணமுடையதாக இருக்குது. இயற்கையாகவே பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. உங்கள் வீட்டில் வாசலை வைக்கும்போது வீட்டினுடைய பண வரவு தன்மையும் அதிகரிக்கும். வியாபாரம் செய்யும் இடத்துல வச்சிங்கன்னா வசியத்தன்மையும் அதிகரிக்குமா. பச்சை கற்பூரத்தில் இருக்கும் வாசனை வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை நீக்க உதவுது. பணப்புழக்கத்தை பெற உங்கள் வீட்டு பூஜை அறையில் இரண்டு அல்லது நான்கு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து வழிபடுங்க. பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில வைத்து அதை முடித்து போட்டு வீட்டினுடைய குபேர மூலையில வைத்து தீ தீப தூபங்கள் காட்டி வழிபாடு செய்து வந்தாலே உங்கள் வீட்டில் எப்போதுமே பணம் நிலைத்திருக்கும். பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கும் இடத்துல தான் வைக்கணும் இல்லை, வீட்டின் பணம் கஷ்டம் உருவாகாது, வீண் செலவுகளும் வராமல் இருக்கும். பணம் இருக்கும் இடத்துல பச்சை கற்பூரத்தை வைக்கும் போது தான் அங்கு எதிர்மறை சக்தியை தடுத்து நிறுத்துமா. உதாரணமாக பார்த்தோம்னா பண வரவு அதிகரிக்க கள்ளப்பெட்டி, பணப்பெட்டி, பீரோ போன்ற இடங்களை பச்சை கற்பூரத்தை வைத்து பாருங்க. அல்லது இரண்டு கற்பூரத்தை எடுத்து பேப்பர்ல சுற்றி உங்கள் பணப்பை அல்லது பர்சில் வைக்க வேண்டுமா. இப்படி வைத்தாலே உங்களுடைய பர்சில் பணம் ஒருபோதும் குறையாதுன்னு சொல்லலாம். இடத்துல அலமாரியின் மீது குபேர சிலையை வைத்தாலே பண வரவு தடையில்லாமல் கிடைக்குமா. குபேரன் இருக்கக்கூடிய இடம் வந்து வடக்கு. அலமாரியின் மீது குபேரன் சிலையை வைக்கும் பொழுது வடக்கு திசையை நோக்கி வைத்து பாருங்க. சிறப்பான பண வரவும் உண்டாகுமா. பணம் வர வைக்கக்கூடிய அலமாரியை தங்கம் அல்லது வெள்ளி போன்ற பொருட்கள் இடம்பெறலாம். அவற்றை ஒரு சிறிய கண்ணாடியில தெரியும்படி வைக்கும்போது இந்த இடத்தின் பச்சை நிற புடவை உடுத்திய கஜலட்சுமி படம் ஒன்றை வையுங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரமும் கிராம்பு ஏலக்காய் போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை போட்டு வைத்து பாருங்கள். உங்கள் பீரோ இப்படி இருந்தாலே பணம் குறையாத சேர்ந்து கொண்டே இருக்கும். தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விலகவும் கருங்காலி மாலையை நீங்க பயன்படுத்துங்க. கருங்காலி மாலையானது அணிவதாலே ஆன்மீக பலமும் அதிகரிக்குமா, செவ்வாயால் ஏற்படும் கேடு பலன்களையும் குறையுமா. கருங்காலி அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்ததாக சொல்லப்படுது. குலதெய்வத்தில் வழிபாட்டுக்கு உரியதாகவும் சொல்லப்படுது. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கருங்காலி பற்றி தகவலையும் ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.